பலியான நாற்பத்தி ஓரு பேர் குடும்பத்தினருக்கும் இன்று விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா ஐம்பதாயிரம் இழப்பீடு வழங்க உள்ளோம் கரூர் மாநகரத்தில் ஒரு திருமண மண்டபத்தில் இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்கள் பங்கேற்க பலியான தோழர்கள் குழந்தைகள் உட்பட அங்கே அஞ்சலி செலுத்தி இருக்கிறோம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தலா ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை செய்ய கட்சி வேண்டுகோள்

கோரிக்கை கோரிக்க <maintenant wolfelier> <ım999> <oldologie> நெரிசல் சாவு அப்படின்னு பொதுவாக எல்லோரும் நிலையில் அது நெரிசலால் ஏற்பட்ட சாவு இல்லை சுரநிலை தூண்டுதலால் நேர்ந்த சாவுகள் என்று கருதுவதாக தெரிகிறது அதனால்தான் இதை திசை திருப்ப பார்க்கிறார்களோ என்ற ஒரு விமர்சனமும் கூடவே இருந்தது விடுதலை சிறுத்தை நட்டைப்படும் உச்சநீதிமன்ற நீதிபதி நெரிசல் சாவு தூண்ட பெற்று நடைபெறக்கூடிய ஒன்று அல்ல அன்னார்வத்தோடு வரக்கூடிய தொண்டர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் அதிகரிக்கிற போது பல்வேறு சம்பவங்களில் நிகழ்ந்திருக்கின்றன மதாமத நிகழ்வுகளை நடந்திருக்கிறது குடும்பமேளா நிகழ்வுகளை நடந்திருக்கிறது பெங்களூரு என்ற கருதுகிறேன் ஒரு கிரிக்கெட் விழா முறைந்தனர் ஆந்திராவிலே அல்லு அர்ஜுன் திரைப்படம் பார்க்க போன போது அவரை பார்க்க வந்த இடத்துல அது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது இதுபோல கூடுதலான மக்கள் ஒரு இடத்திலே திரண்டுகிற போது அந்த எண்ணிக்கை அதிகரிக்கிற போது அவர்களுக்குள்ளாக ஏற்படுகிற நெரிசலில் ஏற்படுகிற ஒரு உயரம்

கற்பனையாகவும் யாருக்கு மாற்றே ஆனால் சமூக பதற்றத்தை ஏற்படுத்துவதில் அவர் குறியாக இருக்கிறார் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருந்து கொண்டு பல மாதங்கள் ஆகின்றன ஆனால் இன்னும் அண்ணாமலையே நான்தான் தலைவர் என்கிற மனநிலையில் ஏதோதோ பேசிக்கொண்டோம் விஜய் அவர்களுக்கு இங்கே என்ன ஆபத்து ஏற்படுகிறதும் அவர் மக்கள் செல்வார்கோடு இயங்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிற சூழலில் அவருடைய உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவுக்கு என்ன சூழல் இங்கே நிலவுகிறது அண்ணாமலை தான் சார் நிறைய கோரிக்கைகள் வைக்கிறார் நீதிமன்றத்தில் விஜய் பின்னாடி யாரும் வரக்கூடாது வந்தால் சரியிலாம் நடத்தலாம் அந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறாரு எதுக்காக அவர் அந்த மாதிரி இருக்குன்னு நிறைய இந்த மாதிரி கூட்டம் பின்னாடி தொடரக்கூடாது போலி இருக்கும் வந்தோஸ்து கொடுக்கணும் கூட்டம் ஏதாவது நெருக்கடி அந்த மாதிரி நெரிசல் தனியடி கொடுக்க நடத்துறதுன்னு அனுமதி தரணும் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்காரு அதை நீங்கள் எப்படி பார்த்துக்கணும் அது இந்த நெரிசல் பிறகு ஏற்பட்ட படிப்படை அதுவே அப்படி அவர் கோரிக்கை வைத்தது தகவல் இந்த உச்ச நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க அமர்வு நீதிமன்றம் அதாவது சென்னையில் மதுரையில் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து வழக்கு இருக்கிறப்ப அவங்க எப்படி விசாரித்தாங்க அதையும் கேள்வி எழுப்பீர்கள் அண்மை காலமாக இது போல ஊரிசிக்ஷன் விசாரிக்கிற இளைஞர் அம்சம் இது போன்ற நடவடிக்கைகள் எந்த பின்னணியின் கணக்கான சட்டப்பூர்வமாகத்தான் இவை நிகழ்கின்றனவா என்று தெரியவில்லை இந்த கேள்வி கேள்விக்கு உரிய நீதிபதிகள் தான் விளக்கம் தர வேண்டும் இந்த அதிகாரத்தின் அடிப்படையில் எந்த சட்ட பின்னணியில் அதை செய்தார்கள் என்பதை அவர்கள் தான் விளக்க வேண்டும் அதிமுக தாவைக்கா கூட்டணி ஏற்படுவது ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு சார் அப்படி அந்த கூட்டணி ஏற்பட்டால் திமுக கூட்டணி கட்சிகளோட வெற்றி வாய்ப்பு ஒரு தேர்தல் எப்படி இருக்கும் நினைக்கிறேன் இது வந்து ஒரு யூகமான கேள்வி அதிமுக தரப்பிலே பரப்புகிற ஒரு வதந்தி அவர்கள் ஏற்கனவே பாஜகவோட கூட்டணி இருக்கிற போது தமிழக வெற்றி கழகம் அந்த அணிக்கு எப்படி வரும் என்று கேள்வி எழுகிறது ஏனென்றால் பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி என்று விஜய் அவர்கள் அறிவித்திருக்கிறார் அப்படி என்றால் பாஜக அதிமுக பாவேகா ஆகிய கட்சிகள் கூட்டணியில் இருக்குமா அல்லது பாஜகவை கழற்றி விட்டுவிட்டு அதிமுக வெளியேறுவதற்கு தயாராக இருக்கிறதா என்ற இன்னொரு கேள்வியும் இருக்கிறது எனவே அதிமுக தலைமை ஒரு கூட்டணிக்கு கூட நம்ப தகுந்த அந்த நம்பிக்கையுடைய அல்லது நம்பகத்தன்மையுடைய ஒரு கட்சியா என்ற கேள்வி இயல்பாக எழுந்தது பாஜகவை கழற்றிவிட்டு அதன் பின்னர் தாவேக்காவோடு கூட்டணி வைக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்களா இந்த கேள்வி எழுகிற போது அவர்கள் நண்பகத்தன் நண்பகத்தன்மையும் கேள்விக்குள்ளார்கள் கடந்த ஆறாம் தேதி ஈபிஎஸ் விஜய் சந்திப்ப சந்திப்ப சந்திப்பனர் சந்திச்சாங்கன்னா சொல்லுங்க சந்தித்தேன் இப்போ உங்கள் வாகனம் மோதுனதில் பிஜேபியோடைய தலையீடு இருக்குது அவங்களுடைய சதி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க அது எந்த அளவுக்கு அண்ணாமலை முந்திரி கொட்டைத்தனமாக இதில் வந்து விமர்சனம் செய்தது எங்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சொன்னது உள்நோக்கம் கொண்டது அதாவது வண்டி இது சக்கர வண்டியின் மீது என்னுடைய கார் மோதியது அப்படிங்கிறது எந்த ஆதாரமும் இல்லை ஆனால் அவர் வந்து இருசக்கர வண்டியை நிறுத்திவிட்டு எங்கிட்ட வந்து அழுத்தம் கொடுத்ததுக்கு ஆதார அவருக்கு எஸ்காட் பண்ணி போய் நீங்கள் ஒதுங்கி போங்கன்னு கேட்குறாங்க அவர் போக மாட்டேங்கிறாரு அதன் பிறகு அங்கே இருந்த எங்கள் இயக்கத் தோழர்கள் தம்பி ஒதுங்கி நில்லுங்க தண்ணி போங்க தண்ணி போங்கன்னு சொல்கிறாங்க அவர் போக மாட்டேங்கிறாரு அந்த இடத்துல நின்று வீம்புக்கான ஒரு விவாதத்தை நடக்கிறார் வாக்குவாதம் நடத்துகிறார் இப்போ வண்டியை வந்து நீ முன்னால் தள்ளி போ அப்படின்னு அவர் சேர்த்து தான் தர்றாங்க ஆனால் அவர் கையை விட்டுறாரு வண்டி அது அந்த வண்டி இன்னொரு உண்மை என்னென்னா அந்த வண்டி எங்கள் கட்சிக்காரங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஒரு தம்பியின் வண்டி அந்த வண்டி அவர் பன்னெண்டரை மணிக்கு எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகணும் வேணும் கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருப்பார் ஆனால் பன்னெண்டரை மணிக்கு அந்த இடத்துல அவர் போட ரெண்டரை மணிக்கு நான் எழுச்சி முடிச்சுட்டு வரும்போது தான் அந்த வண்டியை எடுத்துகிட்டு வராது முன்னால் அவர் யாருமே இல்லை எந்த டிராஃபிக்குமே இல்லை நினச்சிருந்தா ஒரு சரணும் வேகமாக போயிருக்கலாம் அல்லது இடது பக்கத்தில் நிறைய இடம் இருந்துச்சு இடது பக்கத்தில் ஒரு ஒதுங்கி போயிருக்கலாம் அதாவது வண்டியை பார்த்த பிறகு ஒரு கட்சி இப்படி யாரோ வராங்க சரி அவங்க போட்டோம் அப்படின்னு அது தள்ளி வந்துருக்கலாம் காருக்கு முன்னால் வந்து வண்டியை நிறுத்திட்டு வண்டி மோதாத போது ஏன்னா வண்டிக்குள்ளே இருந்த எங்களுக்கு தெரியும் வண்டி மோதிச்சேன் வண்டி மோதல் வண்டி மோதறதுக்கான வாய்ப்பே இல்லை ஏன்னா அது ஸ்பீட் பிரேக்கர் இருக்கிற ஒரு நாலஞ்சு ஸ்பீட் பிரேக்கருக்கு நாங்களும் அப்போ தான் நிகழ்ச்சி முடிச்சு ரெண்டு நிமிஷம் தான் அவ்வளோ உடனே ஸ்பீடு இருக்கிறதுன்றதுக்கான தேவையான இப்போது வண்டியே மோதவில்லை என்கிற போது அண்ணாமலை எந்த புலனாய்வு அறிக்கையை பெற்றார் வண்டி பைக்கில் மோதிச்சுன்னு சொல்லறது யார் அவருக்கு உறுதிப்படுத்தியது அவர் ஏன் முந்திக்கிட்டு வந்து விடுதலை சிறுத்தை வந்து தொண்டர்கள்ங்கிறாரு ரவுடிகள்ங்கிறாரு அந்த வீடியோவை வெளியிட்டவர்களுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இந்த வீடியோவை வெளியிடுவதற்கு என்னுடைய காருக்கு முன்னால் இருந்த ஒருவர் தான் எடுத்திருக்கின்றது என்னுடைய காருக்கு முன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை ஏன்னா நான் ப்ரொட்டஸ்ட் பண்ணுற இடத்துல தான் எல்லாருமே இருந்தாங்க வழக்கமாக என்கிட்ட பேட்டி கேட்பாங்க அன்றைக்க பேட்டி கேட்கல நான் இறங்கி வந்த உடனே நான் பார்த்தீங்கன்னா நல்ல வேர்த்து வச்சு நான் தலையை தோட்டிகிட்டு தான் இருந்தேன் எதுவும் பின்னால் என்ன நடக்குது சைடில் நான் பார்க்குறேன் நல்ல வேர்த்து வச்சு எனக்கு கொஞ்சம் நேரம் தொடக்கணும்னா கூட தலைவலி போவேன் அதனால் நான் வந்து அதை தொடச்சிட்டே வந்தேன் அது திடீர்னு எல்லாம் கும்பல் முன்னே தான் நான் பார்க்குறேன் ஒரு நிமிஷம் கூட இருக்காது எங்கள் வண்டி அப்படி தப்பாச்சு அந்த தந்தை நான் அது கும்பலில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன் ஏன் இறங்கலை ஏன் தடுக்கலை அப்படிங்கிற கேள்வி தான் அவர் எழுப்புறாங்க எனக்கு முன்னால் வந்து ஒரு ஆளை செட் பண்ணி வச்சு இந்த வீடியோவை எடுத்துக்கிறாங்க அந்த வீடியோ உடனடியாக வந்து அண்ணாமலைக்கு போயிருக்கு அல்லது அந்த வீடியோ உடனடியாக ஒரு தனியார் தொலைக்காட்சி சம்பவம் நடந்தது ரெண்டு முப்பத்தி நாலு ஆனால் அந்த அந்த வீடியோ வந்து அந்த தனியார் தொலைக்காட்சியில் ரெண்டு முப்பத்தி முப்பதுக்கு அப்லோட் பண்ணுறாங்க அஞ்சே நிமிஷத்தில் அந்த வீடியோ அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு வீடியோ அங்கே வந்து எடுத்தாங்க அல்லது வேறு யாரும் கொடுக்கலாம் உடனடியாக அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி அந்த செய்தி வந்து தெரியுது அவர் வந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து விடுதலை செய்து அந்த கூட்டங்கள் அவங்களை கைது பண்ணணும் சினிமாவோட வந்து அதுக்கு வந்து அதை வேலையில் அப்படின்னு அவர் கண்டிப்பா நாங்க விசாரித்து வரணும் பொலிட்டிக்கலாக எங்களுக்குள்ளே கனெக்ட் அந்த லிங்கில் விசாரிச்சு வரணும் இதுக்கு பின்னால் பிஜேபி நான் ஆர்ப்பாட்டத்தில் வர தெரிஞ்சவங்க அங்கே இருக்கிற அப்டேயர் சொல்லி அங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணுங்க இது திட்டமிட்ட ஒன்று இது குறித்து நான் வந்து முதல்வரை சந்தித்து இது முழுமையாக ஒரு விசாரணை நான் நடத்தும் ஏன்னா இது பாதுகாப்போடு தொடக்கூடிய ஒரு விஷயம் நான் முதல்ல இது வந்து ரொம்ப சிம்பிளாக நினச்சேன் ஒன்றும் இல்லை தம்பி விடுங்க விடுங்க பிரச்சனை பண்ணாதீங்கன்னு நான் போயிட்டேன் அதுக்கப்புறம் வந்து தோழர்கள்லாம் மறியல் உட்காந்தானோடனே டிசி லயுலுக்கு வந்தார் சார் அது ஒன்றும் இல்லை சார் நான் சொல்லிட்டேன் நீங்கள் அந்த தள்ளி விட்டுருங்க அவர் யாருன்னு தெரியாது அவர் வந்து வைத்தியங்களை தெரியுமா அவர் என்ன சாதி தெரியுமா என்ன மதம் தெரியுமா என்ன கட்சியும் தெரியுமா ஆனால் அவருக்கு நான் யாரும் தெரியும் நான் உள்ள இருக்கிறது தெரியலன்னா கூட கட்சி கொடி தெரியும் எனக்கு பின்னால் போலீஸ் எஸ்கார்ட் வராங்க அவங்க சைரன் போட்டு வராங்க இவ்வளவு தெரிஞ்சும் வண்டி மோதாத போதே ஒருத்தர் அது வண்டிக்கு முன்னால் சென்ட்ரலில் ரோட் சென்ட்ரலில் வண்டியை நிறுத்திட்டு அவரை நோக்கி வந்து எப்படியும் டிரைவர் கிட்ட போகிறேன் என்கிட்ட நோக்கி வந்தால் இருக்கிறாங்க நான் சரியாக அதை கவனிக்கிறேன் நான் கவனிக்கலாம் தலை தரப்பில் ஸோ இந்த விவகாரத்தில் பிஜேபி உடனடியாக ஆர்எஸ்எஸ் காரங்க தான் வேகமாக இறங்கி வேலை செய்கிறாங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட தொடர்புள்ள சாதி அமைப்புகள் வேகமாக வேலை செய்கிறாங்க ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த தனியார் தொலைக்காட்சியும் அண்ணாமலையும் காரணமாக இருக்காங்க எனக்கு வந்து எனக்கு போல எங்கள் கூட்டி இருந்த தமிழ் இருக்கோ யார் என்ன அவங்களுக்கு என்ன அடையாளங்கிறது தெரியலாம் ஆனால் அவர் என்ன அடையாளம் யாருக்குமே தெரியாது உடனே அந்த சாதி பார்த்து தான் அவங்க அடித்தாங்க அப்படின்னு ஒரு சாதிக்கு எதிராக எங்களை இருக்கிறாங்க நாங்கள் எப்படி ஒரு சாதிக்கு எதிராக செயல்பட முடியும் அப்போ எங்களை ஒரு சாதிக்கு எதிராக முயற்சியில் ஏன் வந்து அண்ணாமலை ஈடுபடுறாரு சமூக பதற்றத்தை உருவாக்குறாரு அவர் முதல்ல தமிழ்நாடு த தலைவர் பதவியிலேருந்து பெரிய போய்ட்டு இருக்கு தெரியுமா தெரியாதா அந்த பிரச்சனையை அவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணட்டும் இவருக்கு கருத்து சொல்ல உரிமை இருக்குது ஆனால் பதற்றத்தை உருவாக்குறதுக்கும் ஒரு புலனாய்வு நடக்காத போது வங்கி வண்டியில் போய் மோதுனதுங்கிறது என்ன ஆதாரம் வண்டியில் மோதணுங்கிறதுக்கு ஆதாரம் நடக்குதுங்க நான் மன்னிப்பு கேட்குறேன்

பைக்கு மோதியது பைக்கின் மீது திருமாவளர் கார் மோதிய கார் மோதிய என்ன செய்தியாது மோதியதாக தெரிகிறது என்ன சொல்லிருக்கிறார் அப்படி சொல்லப்படுகிறதுன்னு சொன்னாங்கல்ல அல்லது அந்த பையன் சொல்கிறான்னாவது சொல்லணும்னா இவங்க எப்படி ஒரு க ஒரு முடிந்த முடிவுக்கு வராங்க உறுதியான முடிவு சரி இல்லை இவ்வளவு நடந்த பிறகும் நேற்று நீங்கள் பேசுகிறப்ப அவர் வாங்கின அடி பத்தாது அடி அது வந்து உங்களுடைய தொண்டர்களை உசி பேசுகிற மாதிரி இல்லையா அதெல்லாம் தப்பு அப்படிலாம் சொல்ல கிடையாது அடிப்பத்தான் சொல்ல அது கட்டு தட்டினாங்க அவ்வளோதான் அது வந்து நான் வந்து வீடியோ தான் பார்த்து எழுதிட்டேன் வண்டியில் உட்காந்து நான் பார்க்கல என் வண்டி நகர்ந்துருச்சு நான் அந்த மொத்த செகண்ட்ஸே பாருங்க முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் தான் நடந்துருவோம் சுற்றி சூழ்ந்து நின்றுட்டு வண்டி முன்னால் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது நான் உள்ளே உட்காந்துருக்கும் அந்த மாதிரிலாம் நான் வந்து விட்டுட்டு ஒரு ஹால் கிடையாது பிரச்சனை டக்குன்னு ஸ்மார்ட்டில் இறங்கிடுவேன் செங்கல்பட்டில் நீங்கள் பேசுனது வைரலாக போயிட்டு இருக்கு அதுக்காக கேட்கும் அடங்க முறை அத்துமீறு அடங்க முறை முழக்கம் வேறுங்க அது வந்து நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் அவங்களுக்காக சொல்லலை ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரும் வந்து இது மாதிரி ஒடுக்கி கிடக்காதிங்க கேஸ் போட்டானாங்க பயப்படாதீங்க அது யாராவது வந்து உங்களுக்கு சொல்றதுங்கிறது ஒரு அது ஒரு அரசியல் முழக்காது அது யாரும் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிரானது இல்லை ஒரு சமூகத்துக்கு எதிரானது இல்லை அது உலகம் முழுக்க பொருந்தது அந்த சமூகத்துக்காக இருந்தாலும் அது பொருந்தும்

திரும்ப திரும்ப செய்வாங்களே மறுபடியும் போய் ஒரே ஆள் போய் அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது இவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது ஒரு மூணு நாலு பேர்கிட்ட பேட்டி எடுத்து அது அவங்க வந்து சமூகத்தெல்லாம் பேர சொல்லி திரும்ப அவனை அடிக்க சொன்னார் பேட்டி வாங்கி விடுறாங்க இது உண்மையாக இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இதுதான் அவங்க ஊடகமாக இது உண்மையை திரிக்கிறது தான் ஊடகாரமாக அது ஒரு நேர்மை வேண்டாமா ஊடகத்துக்கு ஒன் சைடு எடுத்து செய்வாங்க அவதூறு பரப்புவாங்க வதந்தியை பரப்புவாங்க சமூக பதற்றத்தை பரப்பாங்க அதையெல்லாம் ஊடக சங்கங்கள் வந்து அப்போ நான் ஊடகவியலாளர் பக்கம் நிற்கிறேன் தான் ஊடகவியலாளருக்காக எத்தனை முறை நான் போய் களத்தில் நின்றுக்கிறேன் என்றைக்கு நிற்பேன் இன்றைக்கு நிற்பேன் நாளைக்கு நிற்பேன் அது வேற விஷயம் ஆனால் ஒன் சைடு எடுத்து வேலை செய்யக்கூடிய ஊடகங்களை நீங்கள் எப்படி வந்து அங்கீகரிக்கிறீங்க பைக் மோதி இருந்துக்கிறதுக்கு நீங்கள் ஆதாரம் காட்டுங்க மற்ற சங்கங்களாம் இன்றைக்கி என்ன கண்டிச்சிருக்காங்களே அந்த சங்கங்கள் எடுத்து இந்த ஃபுட்டேஜ் இருந்தால் எடுத்து காட்டுங்க உன் கார் வந்து அதில் மோதிச்சு அதனால தான் அந்த செய்தியை போட்டாங்க காட்டுங்க நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் பொது இடத்தை நான் மன்னிப்பு கேட்குறேன் இன்னொரு தரப்பு வந்து இதர் பிளஸ் பாதுகாப்புக்காக நீங்களே எனக்கு எந்த பாதுகாப்பு தேவையில்லைங்க மக்கள் பாதுகாப்பு پھر ان کي ڏيئي